சகல பிரதேச சபைகளூடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்திற்கு விண்ணப்பதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கு தீர்மானம், பிரதமர் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் வலையில் சிக்க வேண்டாம், சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை. இந்திய கடற்றொழிலாளர்களின் பிரச்சினையை ஓரிரு வாரங்களில் தீர்க்க முடியாது, நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. தமிழ் மக்களின் காணி விவகாரத்தில் அரசாங்கம் நேரான சிந்தனையில் உள்ளது, நா வேதநாயகன் தெரிவிப்பு. மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும், அரசாங்க மருத்துவர்கள் எச்சரிக்கை. இன்று முதல் உத்தரவாத விலையில் பெரும்போகத்துக்கான நெல் கொள்முதல். யாழில் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது. வீட்டில் தனியாக இருந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரம், இலங்கையில் பயங்கரம். சகல பிரதேச சபைகளூடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்திற்கு விண்ணப்பிப்பதற்கும் விண்ணப்பதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் பிரதமருடனான கேள்வி நேரத்தின் போது ஆளும் தரப்பின் உறுப்பினர் டி கே ஜெயசுந்தர முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதற்கமைய சகல பிரதேச சபைகளூடாக நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு நிகழ்நிலை முறைமையூடாக விண்ணப்பம் செய்வதற்கும் பிரதேச சபைகளூடாக நிவாரண நிதியை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய கணனி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரசு உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். ஏழ்மை ஒழிப்பு, கல்வி மற்றும் மத மேம்பாடு மற்றும் நாட்டுக்கு சேவையாற்றிய தரப்பினருக்கு நிவாரணம் அளித்தல் மற்றும் நலன்புரி சேவைகளுக்காக ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏழாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் நிதியத்தின் தலைவராக ஜனாதிபதியும் நிர்வாக சபையின் உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த கால அரசாங்கங்களில் ஜனாதிபதிகளின் நண்பர்கள் மற்றும் அவர்களுக்கு சார்பான அரசியல்வாதிகளுக்கு மாத்திரமே நிதி வழங்கப்பட்டது. நிதியம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது. இதனை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியவர்கள் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுக் கொள்ளவில்லை. ஆகவே இந்த விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் வலையில் சிக்க வேண்டாம் என சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையை வலியுறுத்தி எதிர்வரும் எட்டாம் தேதி காலை கட்சியின் தலைமையகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடனான கூட்டணியை எதிர்த்து இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இதனை சுஜீவ சேனசிங்க, பிரசாத் ஸ்ரீவர்தன மற்றும் சரித் அபேசிங்க ஆகியோர் ஏற்பாடு செய்ததாக தகவல்கள் பரவியுள்ளன. அதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்றிணைவு தொடர்பான கலந்துரையாடல்களை பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பதாக வெளியான செய்திகள் போலியானவை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல்களை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முழு ஆதரவையும் பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு கட்சிகளிலும் உள்ள மிகச்சிறிய குழுவினர் மட்டுமே தங்கள் குறுகிய நலன்களுக்காக இரு கட்சிகளும் இணைவதை விரும்பவில்லை எனவும் அந்த குழுவின் எதிர்ப்பையும் மீறி நாட்டின் நலனுக்காக இரு கட்சிகளும் இணைவார்கள் என ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவுபட்டு சென்ற குழுவினால் ஐக்கிய தேசிய மக்கள் சக்தி என்ற அரசியல் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சி பாரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கையில் அதன் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய கடற்றொழிலை கட்டுப்படுத்துவதற்காக சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு வாரங்களில் இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாது எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினையாகும். பல அரசாங்கங்கள் கலந்துரையாடிய பிரச்சினையாகும். இந்திய இலங்கை அரசாங்கங்களுக்கிடையே பல சந்தர்ப்பங்களில் இது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. இதன்படி புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்ததன் பின்னரும் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் இலங்கை கடற்படை சுற்றி வளைப்புகளையும் கைது நடவடிக்கைகளையும் அதிகரித்துள்ளது. அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் இந்தியாவுடன் தொடர்ந்தும் கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஓரிரு வாரங்களில் இந்த பிரச்சினைக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என நினைக்கவில்லை. இலங்கையின் கடல் வளத்தையும் கடற்றொழிலாளர்களையும் பாதுகாப்பதே எமது பிரதான இலக்காகும். இதனை அடிப்படையாக கொண்டே பேச்சுவார்த்தைகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் காணி விவகாரத்தில் அரசாங்கம் நேரான சிந்தனையிலேயே இருப்பதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பினருக்கும் இடையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், காணி உரிமையாளர்களின் கோரிக்கைக்கு மாறாக நான் நடந்து கொள்ள மாட்டேன். காணி உரிமையாளர்கள் விரும்பாத எந்த ஒரு தீர்வையும் திணிப்பதற்கும் நான் தயாரில்லை. இடம்பெயர்ந்த மக்களின் வலி வேதனை எனக்கு தெரியும். காணி என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் உணர்வுபூர்வமான விடயம். மேல்குடியமர்வுக்கான நடவடிக்கைகள் தொடர்பில் தொடர்ந்து பேச்சுக்களை நடத்தி வருகிறேன். அரசாங்கமும் அந்த விடயத்தில் நேரான சிந்தனையில் தான் உள்ளது. படிப்படியாக காணிகளை விடுவிக்க என்னாலான அனைத்து முயற்சிகளையும் எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.
கந்தளாய் பேராறு அல்தாரி கனிஷ்ட வித்தியாலயத்தின் அருகில் நீர் தங்கி நிற்பதனால் டெங்கு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். குறித்த பாடசாலைக்கு அருகில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. கனமழை நின்றாலும் கழிவு நீர் ஊறிவிட்டும் இன்னும் அகலவில்லை. இந்த நிலை இந்த பிரதேசத்துக்கு டெங்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. மேலும் குறித்த இடத்தில் இரவு நேரங்களில் வீட்டுக் கழிவுகள் மற்றும் விலங்கு கழிவுகளும் இனம் தெரியாதோரால் வீசப்பட்டு வருவதாகவும் இதனால் நுளம்புகள் பெருகி டெங்கு நோய் பரவும் அபாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் பிரதேசவாசிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த நீர்த்தேக்கத்தினால் எங்கள் பிள்ளைகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. டெங்கு நுளம்புகள் பெருகி வருவதனால் எங்கள் பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டால் யார் பொறுப்பேற்பது என அந்த பகுதி மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இது குறித்து பாடசாலை நிர்வாகத்திடம் கேட்டபோது நீர்த்தேக்கத்தை அகற்ற நடவடிக்கை எடுக்க பல முறைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என தெரிவித்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆரக்கால் மடம் பகுதியில் பதினோரு லிட்டர் கசிப்புடன் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெரும்போகத்துக்கான நெல் அரசாங்கத்தின் உத்தரவாத விலையில் நெற்களஞ்சிய சாலைகளில் இன்று முதல் கொள்முதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல் சந்தைப்படுத்தல் சபையினூடாக நெல்லை கொள்வனவு செய்வதற்கான விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லாலுகாந்த் குறிப்பிட்டுள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி நாடு நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபது ரூபாவுக்கும், சம்பா நெல் கிலோ ஒன்று நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கும், கீரி சம்பா நெல் கிலோ ஒன்றுக்கு நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. பெரும்போகத்துக்கான நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டு பல வாரங்கள் கடந்துவிட்டதாகவும் தனியார் தரப்பினர் மிக குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். இந்த நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட்டு கொள்முதல் செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பமாகின்றன. அதே நேரம் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அறிவித்துள்ள போதிலும் விவசாயிகள் மற்றும் விவசாய பிரதிநிதிகள் உத்தரவாத விலை போதுமானதாக இல்லை என தெரிவிக்கின்றனர். காற்று மாசுபாட்டால் உலகளவில் வருடத்துக்கு ஏழு மில்லியன் பேர் வரை உயிரிழப்பதாக சுவாச மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார கல்வி பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தூசி உள்ளிட்டவை நுரையீரலை சென்றடையும் போது அதிக பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கடந்த காலங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கு மாத்திரம் நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டிருந்த போதிலும் தற்போது அசுத்தமான காற்றை சுவாசிப்பதாலும் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதாக இந்தியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த விசேட வைத்திய நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக இந்தியாவில் நுரையீரல் பாதிப்படைந்த பெண்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அந்தளவிற்கு காற்று மாசடைந்து வருவதாக சுவாச மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசு நிறுவனங்களின் லட்சணைகளை பயன்படுத்தி போலியாக வேலைவாய்ப்புகள் இருப்பதாக சமூக ஊடகங்களில் பரப்பி தனிப்பட்ட தரவுகளை திருடும் மோசடி பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபோல தெரிவித்தார். இலங்கை மத்திய வங்கியின் லட்சணையை பயன்படுத்தி மோசடியான விளம்பரம் ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி அந்த விளம்பரம் பரப்பப்பட்டுள்ள நிலையில் அது ஒரு போலியான விளம்பரம் என இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகிறது. மேலும் கடந்த சில நாட்களாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் லட்சணையை பயன்படுத்தி இதேபோன்ற வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்று அரசின் லட்சணையை பயன்படுத்தி வெளியிடப்படும் போலி விளம்பரங்களுக்கு பதிலளிப்பது பொருத்தமற்றது என இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருகா தமுனுபொல சுட்டிக்காட்டியுள்ளார். போலி வலைத்தளங்கள் மூலம் பெரும்பாலும் உங்கள் தேசிய அடையாள அட்டையின் நகல்கள், கடவுச்சீட்டு நகல்கள் மற்றும் பிறப்புச் சான்றிதழ்கள் போன்ற தனிப்பட்ட தகவல்களை திருடுவதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அத்தகைய வலைத்தளங்களை பார்வையிட்டு உங்கள் தனிப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராகம தலக்குள்ள பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று மாலை பெண்ணொருவர் கழுத்தறுத்து தீ வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் தலக்குள்ள ராகம பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு வயதானவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த பெண் தனது கணவருடன் வீட்டில் வசித்து வந்ததாகவும் சம்பவம் நடந்த நேரத்தில் கணவர் வேலைக்கு சென்றிருந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணவர் வீடு திரும்பி மனைவியை தேடிய போது அவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. குற்றச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக ராகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒரு தசம் ஒன்று ஒன்பது அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஆறு ஒன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் முப்பத்தி மூன்று தசம் ஐந்து மூன்று அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுப்பதற்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவ்வாறு செய்யாவிட்டால் நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்பு பாதிக்கப்படும் எனவும் அரசாங்க மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினூடாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மருத்துவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பத்திரம் வழங்கப்படும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார காரணிகள் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் மருத்துவர்கள் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்து வருவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு மருத்துவர்களை ஊக்குவிக்க கூடிய வகையிலான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் இலவச மருத்துவ சேவையை பாதுகாப்பானதாக பேண முடியும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. போதிய அளவு சம்பளங்கள் கிடைக்கப்பெறாவிட்டால் பெரும் எண்ணிக்கையிலான மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் இதனால் நாட்டின் வைத்தியசாலை கட்டமைப்பு வீழ்ச்சியடையக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஓய்வூதிய கொடுப்பனவு, வெளிநாட்டில் உயர்கல்வியை தொடர்வதற்கான வசதிகளை அதிகரித்தல், சம்பளங்களை அதிகரித்தல், வாழ்க்கை செலவு கொடுப்பனவினை அதிகரித்தல், வரி சலுகைகளை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மருத்துவர்கள் முன்வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விடயங்களை சுட்டிக்காட்டும் வகையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஊடக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. திருகோணமலை தோப்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள குமாரபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. வீட்டுரிமையாளர் சமையல் எரிவாயுவினை பொருத்திக் கொண்டிருந்த போது சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. தீ பரவியதை அடுத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இதன் காரணமாக குறித்த வீட்டிலிருந்த தளபாடங்கள், ஆடைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் தீயினால் சேதமாகியுள்ளன. வீட்டிலிருந்தோருக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தோப்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.